மாமான்னு சொல்லுது. இவர் தான் இப்போ வந்து எல்லா கேஸையும் எடுக்க விடாம பண்ணுறது இவர் தான். இவர் பேர் மணிமாறன். என் நாத்தனார் கயல் வீட்டில் குழந்தைய அடை அடைச்சி வச்சிருக்காங்க. எந்த சப்போர்ட்டும் இல்லை. டுவெண்ட்டி செவன்த்லேருந்து மணிமாறன்ங்கிறவர் எதுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு? அவருக்கு எங்களுக்கு என்ன இருக்குது உறவு? அதே மாதிரி ஏட்டு கலாமாவுக்கு இதில் என்ன இருக்குது? என் கேஸை பொறுத்த வரைக்கும் போட்டோம். இந்த லேடி தான் என் குழந்தைய அடைச்சி வச்சிருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி மீட்க போன போது என்னை அடித்து மாடியிலேருந்து தள்ளி விட்டு பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சிஎஸ்ஆர் மட்டும்தான் போட்டிருக்காங்க. இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. நான் போகாத இடம் டிஎஸ்பி, எல் ஏடிஎஸ்பி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன் சார். என் குழந்தைய அடைச்சி வச்சிருக்கிறத மீட்க முடியலன்னா எப்படி சார்? பூட்டி இருக்க வீட்டை உடைக்கிறதுக்கு காவல்துறைக்கு பர்மிஷன் இல்லையா? அப்போ யாருக்கு பர்மிஷன்? நான் யார்கிட்ட முதை முறையிடணும் சொல்லுங்கள் சார். பூட்டி வச்சிருக்கிறத பூட்டை உடைச்சி மூன்று குழந்தை, அஞ்சு வயசு உள்ள குழந்தைய காப்பாற்ற இந்த காவல்துறைக்கு பர்மிஷன் இல்லைங்கிறாங்க. சைல்டு வெல்ஃபேர் என்னோட வேலை இல்லை, இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பிரச்சனை. என் கையில் இருந்த குழந்தைய பிடுங்கிட்டு போயிருக்காங்க. பிடுங்கிட்டு போயிட்டு அவன் கஸ்டடியை வச்சுட்டு இது கோர்ட்டுக்கு போனால் எப்படி? கோர்ட்டு காவல் நிலையத்து வாசல்ல பிடுங்கியிருக்காங்க. காவல்துறையை சப்போர்ட் பண்ணுது. அப்போ என் குழந்தை எங்கே தலைமறைவாகவே இருக்காரு பதினோரு மாசமா. நான் தான் கண்டுபிடிச்சேன். அது இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் தெரியும் சார். எல்லாம் சின்ன குழந்தைங்க. ஒரு தாய்க்கு எப்படி சார்? அதான் அவங்க அக்கா கஸ்டடி, என் வீட்டுக்காரர் டெல்லியில் இருக்காரு. அவங்க அக்கா கஸ்டடியெலாம் இருக்காங்க. நான் போராடுறேன் சார், ப்ளீஸ் என் குழந்தைய மீட்டு கொடுங்க சார். எல்லாம் சின்ன குழந்தைங்க சார்,
அஞ்சு வயசு மூணு வயசு.
எல்லாம் அஞ்சு வயசு, மூணு வயசு, ரெண்டு வயசு சார். நான் ஆட்சியத்தையும் நான் முறையிட்டுட்டேன். அவங்க சொன்னா கூட கீழே உள்ள அதிகாரிங்க செய்யலை. என் குழந்தைய எதனால மீட்டு கொடுக்கல? பூட்டி இருக்க குழந்தைய காப்பாற்ற இந்த காவல்துறை. நான் ஃபயர் சர்வீஸ் தான் சார் அடுத்து நாட போறேன். பொய்யாவே பிள்ளை வந்து உள்ள மாட்டிருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார் என் குழந்தைங்க முகம் பார்த்துங்க சார், என்னோட குழந்தைங்க லைஃப் இருக்குது.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? இப்போ எங்கே வந்திருக்கிய?
என் குழந்தை மூணு நேரு நகரில் ஏட்டு கலாமா வீட்டில் மேலே மாடியில் பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. ஏட்டு கலா ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க என்னோட கேஸுக்கு. பி ஒன் ஸ்டேஷனில் தான் என்னோட கேஸு ஃபோர் நைன்டி எயிட்டு ரன்னிங்கில் இருக்குது. ரன்னிங்கில் இருக்கும்போது பத்து மாதத்துக்கு முன்னாடி என் மூன்று குழந்தையும் மீட்டு என் கையில் வேணும் சார்.
இப்போ உங்களுக்கு என்ன வேணுமா? இங்கே இங்கே என்ன பண்ணுறிய?
எல்லாம் அஞ்சு வயசு பையன், மூணு வயசு பெண் குழந்தை, ரெண்டு வயசு பையன். பதினோரு மாசமாக என் குழந்தைய காணும். நான் தேடுறேன். இது சத்திரக்குடி ஸ்டேஷனில் இருக்குது, ஐஜிட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது. என் வீட்டுக்காரர் ஃபோனை எடுக்கிறது இல்லை. அக்யூஸ்டுக்கு இருக்கிற மரியாதை ஒரு நிரபராதிக்கு கண்டிப்பாக இல்லை சார்.
இப்போ என்னம்மா பண்ணுறீங்க? இங்கே எதுக்குமா வந்திருக்கிய?
என் குழந்தைய மீட்டு வேணும் சார். என் குழந்தை நேரு நகர் முதல் தெரு ஏட்டு கலா வீட்டில் இருக்குது, அடைச்சி வைக்கப்பட்டிருக்கு.
அது வரை
என் மூணு நாளாக நான் எல்லா இடமும் போயிட்டேன். இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து பத்து நாள் என்னை அடித்து இடுப்பை ஒடிச்சு ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. நான் குழந்தை பிறந்த நாள் இருந்து சின்ன பையனுக்கு அவனை தேடி போனால் அப்பயும் அடித்தாங்க. நேற்று என் பெரிய பையனுக்கு பிறந்த நாள், அதையும் என்னால் கண்ணால் கண்ணில் காட்ட மாட்டேன்ட்டாங்க. என் குழந்தை இப்போ வேணும் சார் இந்த இடத்துல.
அதை கொடுக்காட்டா என்ன செய்விய?
சார் இந்த கொ நான் பிளாக்மெயிலாம் பண்ண விரும்பலை சார். நான் டீசெண்டாக சொல்கிறேன், இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் சார். என் குழந்தை இந்த இடத்துக்கு வர வரைக்கும் நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன் சார். ப்ளீஸ். அப்போ காவல்துறை என்ன சொல்லணும்? நீ எந்த எந்த என்ன ஒரு கீழே கடந்து எடுத்தங்கிறதுக்கு எவிடன்ஸ் ஏதாவது குழந்தை எதுவும் விற்கப்பட்டிருக்கா? என் கையில் இருந்த குழந்தைய வாலண்டியாக பிடுங்கிட்டு நீ கோர்ட்டுக்கு போனால் எப்படி சார் நான் கோர்ட்டுக்கு போக முடியும்? என் குழந்தை பறிக்கப்பட்டுள்ளது, பிடுங்கப்பட்டுள்ளது, கடத்தப்பட்டுள்ளது சொல்ல போனா.
குழந்த எனக்கு வரணும்.
அண்ணே அண்ணே நடுவில் கிராஸ் ஆகாதுண்ணே.
மாசமா குழந்தை
சார் என் மேலே என் மாமனார் முதலூரை சேர்ந்த கணபதி பொய் வழக்கு போட்டு விசாரணைக்குன்னு பரமக்குடி ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போனாங்க. ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நான் மூன்று குழந்தையோட ஊரார் முன்னிலையில் போனேன். போனப்போ இன்ஸ்பெக்டர் கீதா என் குழந்தைய வந்துட்டு வலுக்கட்டாயமாக வந்து குடு வச்சுக்க குழந்தைய வாங்கி கொடுத்தாங்க. அதோட தூக்கிட்டு என் வீட்டுக்காரர் மூணு குழந்தையோடையும் அவங்க அக்கா வீட்டுக்காரு ஒரு மாமா எல்லாரும் வந்துட்டாங்க. வந்த பிறகு எங்கே தேடியும் கிடைக்கல. தலைமறைவாகவே இருக்கார். ஃபோனை போட்டாலும் எடுக்கலை. கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் என்னோடய குழந்தை அவங்க அக்கா கஸ்டடியில் இருக்குதுன்னு. நான் போய் முறையிட்டேன். அம்மாவும் இருக்காங்க, அப்பாவும் இருக்காங்க, என் குழந்தைய என்கிட்ட கொடுங்கன்னு. காமிக்காமல் என் நாத்தனார் மூன்று குழந்தையும், நாத்தனார் பேர் கயல்விழி, நேரு நகர் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் இருக்காங்க. மூன்று குழந்தைய அடைச்சி வச்சுருக்காங்க. அவங்களோட ஃபோட்டோ இந்த இருக்குது, அடைச்சி வச்சுருக்காங்க. போலீஸ் துறை என்ன சொல்கிறதுனா, பூட்டி இருக்க வீட்டை வந்து என்னால், இதான் கயல்விழி ஃபோட்டோ, இவங்க தான் கயல்விழி, நேரு நகர் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் இருக்காங்க. என் மூணு குழந்தையும், பெரியவன் வயசு ராஜராஜ சோழன் அஞ்சு வயசு, சங்கமித்ரா மூன்றரை வயசு, நித்தீஸ்வரன் ரெண்டு வயசு. இந்த மூன்று குழந்தையும் எனக்கு இன்றைக்கே இப்போவே என்கிட்ட என் குழந்தை வேணும். அது வரைக்கும் நான் இதை விட்டு போக மாட்டேன் சார். உடனடியாக என்னோடய குழந்தைய மீட்டு தாங்க சார், ப்ளீஸ் சார். ஒரு தாயோட வேதனை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். குழந்தைய காணாமல் நாங்கள் போகாத இடமே கிடையாது சார். எனி டைமும் போகிற காவல்துறைக்கே பூட்டி வச்சுட்டு திறக்க மாட்டேங்கிறாங்க. காவல்துறை போனால் கூட நாங்கள் பூட்டை உடச்சிட்டு எப்படி வருவீங்கிறாங்க. அப்போ எப்படி பண்ணுவாங்க காவல்துறை? என் குழந்தைய எப்படி மீட்டுவாங்க? சைல்டு வெல்ஃபேர் எனக்கு தெரியாது.
அப்படிங்கிறாங்க. நாங்கள் தொலைஞ்சு போனதையும் வித்த குழந்தையும் தான் நாங்கள் மீட்போம். நேற்று சைல்டு வெல்ஃபேருக்கு போனோம், அதுலேயும் பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ எப்படி சார் என் குழந்தைய மீட்பாங்க சொல்லுங்கள் சார்? அடைச்சி கிடக்கிற குழந்தை சார் இவ்வளோத்துக்கும். இந்த பாருங்க, காவல்துறை முன்னிலையில் தான் என் வீட்டுக்காரர் தூக்கிட்டு போயிருக்காரு. அப்போ எங்கே போய் நான் மீட்பேன்? என் கஸ்டடியிலேருந்து ஏன் நான் பெற்றிருக்கேன். இவர் வந்து நாற்பத்தஞ்சு நாள் மூணாவது குழந்தைய கொடுத்துட்டு தலைமறைவானவர். தேடி வந்த இடத்த அழைச்ச இந்த குழந்தைக்கும் இவர் எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தது கேளுங்க, இந்த குழந்தையோட பேர் என்னன்னு கேளுங்க, பிறந்த தேதி கொடுங்க. அது கூட என் கணவருக்கு தெரியாது மூணாவது குழந்தை பிறந்தது. அப்படி இருக்கும்போது எப்படி என் குழந்தை மூணு இந்த நிமிஷம் எனக்கு வேணும் சார்.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
நேரு நகர் ஃபர்ஸ்ட் சீட்டு ஏட்டமா கலா வீட்டில் கலா ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க என்னோட கேஸை பொறுத்த வரைக்கும். அவங்கள கூப்பிட்டு தீர விசாரித்து என்னோட கேஸ் வந்த பிறகு ஃபுல் அடைக்கலம் கொடுக்குறாங்க. அவரை வந்து மணிமாறன் ஒருத்தர் இருக்கார், தாய் மாமான்னு வந்தார், அவர் இந்த இருக்கார் தாய் மாமன் மணிமாறன். இவரை கூப்பிட்டு இவர் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாரு ஸ்டேஷனுக்கு. இவர் தான் தாய் மாமான்னு சொல்லிட்டு இவர் வேற கம்யூனிட்டியை சேர்ந்தவர், தாய் மாமான்னு சொல்லிட்டு இவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சார். இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிச்சு என் நாத்தனாருக்கு, ஏன்னா அவங்க குழந்தைங்க இருபத்தஞ்சு வயசு வேலைக்கு போயிட்டாங்க, இவங்க சம்பாதிக்க சாப்பிட வழி இல்லைன்னா என் குழந்தைய பறித்து அடைச்சி வச்சு அது மூலமாக காசு சாப்பிடணும்னு நீ நினைக்க வேணாம் சார்.
இப்போ எங்
ப்ளீஸ் என் குழந்தைய வாங்கி கொடுங்க சார்.
சரி.
Thank you. இந்த கையில்.